கோவை மாநகராட்சி மக்களின் அடிப்படை கோரிக்கைகளை நிறைவேற்றாவிட்டால் தொடர் போராட்டம் நடத்தப்படும் என திமுக சட்டமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான கார்த்திக் பொதுமக்களுடன் சென்று கோவை மாநகராட்சி ஆணையர் சர்வன்குமாரை சந்தித்து மனு அளித்தார். மாநகராட்சி பகுதியில் உள்ள மயானங்கள் பராமரிப்பின்றி முட்புதர்கள் நிறைந்து காணப்படுவதாகவும் உடலை அடக்கம் செய்ய முடியாத அவல நிலை இருப்பதாக மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தார். இது தொடர்பாக பலமுறை மாநகராட்சி ஆணையரை சந்தித்து பயனில்லை என்றும் கார்த்திக் ஆணையரிடம் தெரிவித்தார். மேலும் மழைநீர் வடிகால்கள், குண்டும் குழியுமான சாலைகள் உள்ளிட்டவற்றை சரி செய்ய வேண்டும் என்றும், இல்லாவிட்டால் தொடர் போராட்டம் நடத்தப்படும் என கார்த்திக் கூறினார்.
மயானமே வந்து முழுக்க முழுக்க முட்புதர்கள் சூழ்ந்து கிடக்கின்றன. இது சம்பந்தமாக ஏற்கனவே பல முறை, கிட்டத்தட்ட ஒரு நான்காண்டு காலமாக பத்துக்கும் மேற்பட்ட முறை மாநகராட்சியினுடைய ஆணையாளர், தற்போது இருக்கக்கூடிய மாநகராட்சியினுடைய ஆணையாளரிடத்திலும் இதற்கு முன்பு இருந்த மாநகராட்சியினுடைய ஆணையாளரிடத்திலும் பல முறை கடிதம் கொடுத்தும் இன்னும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆகவே இந்த முறை மீண்டும் கடிதத்தை கொடுத்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்தி பேசியிருக்கின்றேன். சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை மாநகராட்சியினுடைய ஆணையாளர் நேரடியாக அழைத்து உடனடியாக தூய்மைப்படுத்தக்கூடிய அந்த பணிகளை உடனடியாக செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள்.